ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறோம். இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வசனம் யோவான் 14ஆம் அதிகாரம் 13வது வசனம். நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். கர்த்தாவே, இந்த கேட்க போற இந்த வசனத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க, எங்களோடு கூட பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆம், முதலாவதாக நாம் கர்த்தருடைய நாமத்தினால நாம் எதை எதையெல்லாம் கேட்கிறோமோ அதையெல்லாம் நாம் இயேசுவின் நாமத்தினால நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று யோவான் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். நம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நம்ம கேட்கும் பொழுது பிதா மகிமைப்படுகிறார், பிதா நம்மளுக்கு அதை செய்து கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். 14வது வசனத்துல கூட வாசிக்கிறோம், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நம்முடைய விண்ணப்பங்களையும் நம்முடைய ஜெபங்களையும் செய்யும் பொழுது, நம்முடைய கோரிக்கைகளை அவரிடத்துல ஒப்புக் கொடுக்கும் பொழுது அவர் நம்முடைய விண்ணப்பங்களை ஜெபங்களை கேட்கிற தேவனா இருக்கிறார். ஒருவேளை நீங்க வேலைக்காய் காத்து கொண்டிருக்கலாம், உங்க குடும்ப பிரச்சனைகள் உங்களை இருக்கலாம், உங்களுக்கு பலவிதமான தேவைகளோட கூட இருக்கலாம், நீங்க சொந்தமாக வீடுகளை வாங்க வேண்டும் என்று சொல்லி தேவையோடு கூட இருக்கலாம், கவலையோடு கூட இருக்கலாம், கலக்கத்தோடு இருக்கலாம். இந்த வேளையில ஒருவேளை நீங்க சமாதானத்துக்காக ஜெபிக்கலாம், தேவைகள் சந்திக்கப்படும்படி ஜெபிக்கலாம். நீங்க என்ன ஜெபித்தாலும் இந்த நாள்ல கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். என் நாமத்தினாலே நீ ஜெபிக்கும் பொழுது, என் நாமத்தினாலே நீ கேட்டிருக்கிறபடினால் பிதா மகிமைப்படுகிறார், அது நிச்சயமாவே உனக்கு செய்து முடிப்பேன் என்று கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, தைரியமாய் அவருடைய வாங்கள், தைரியமாய் அவருடைய வந்து நம்முடைய பிரச்சனைகளை அவரிடத்துல நாம் சொல்லுவோம். அவரிடமிருந்து நன்மைகளை நாம் பெற்று அனுபவிப்போம். நாம் கேட்டதை எப்படியெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்று வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது யோவான் 15ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆமேன். நாம் ஜெபத்துல கர்த்தருடைய வார்த்தைகளை, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை நாம் சொல்லுவோம். கர்த்தாவே, நீ நாமத்தினாலே எதை கேட்டாலும் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறீரே, உன் நாமத்தினாலே கேட்கிறேன், உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரே, என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையில நாம் ஜெபத்துல பயன்படுத்துவோம். அவர் சொன்ன வாக்குத்தத்தங்களை நாம் ஜெபத்துல நாம் நினைவு கூர்ந்து நாம் ஜெபிக்கும் பொழுது, கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசித்து விட்டு நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாவே அந்த அவருடைய வார்த்தைகள் நமக்குள்ளாக வேலை செய்கிறதா இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகளை, கர்த்தருடைய வசனத்தை நாம் ஆசையாய் வாசிப்போம், அதை தியானிப்போம். அப்பொழுது அவருடைய வார்த்தைகள் நமக்குள்ள நிலைத்திருக்கும் பொழுது அவருடைய வார்த்தைகளை நாம் ஜெபத்துல சொல்லுவோம், வாக்குத்தத்தங்களை ஜெபத்துல சொல்லி, கர்த்தாவே எனக்கு சொல்லியிருக்கிறீரே, ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல என்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரே, என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாவே தேவா தேவன் நாம் கேட்டுக்கொள்ளுகிறதை அவர் அருளி செய்கிற தேவனாய் கூட இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் நமக்குள்ள இருக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகள் இருதயமாகிய பலகையில எழுதப்பட வேண்டும். அவருடைய வார்த்தைகளை நாம் மனப்பாடம் செய்து அவருடைய வார்த்தைகளை தியானிக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளை வாசிக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகளை ஜெபிப்பதற்கு மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனங்களை வாசிப்பதற்கும் தியானிப்பதற்கும் நேரம் எடுங்கள். அந்த கர்த்தருடைய வார்த்தைகள் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது நிச்சயமாகவே நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது கொடுக்கப்படும்.
யாக்கோபு 4ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், நீங்கள் உங்க இச்சைகளின்படி கேட்கிறதுனால, நீங்கள் தவறான காரியங்களை கேட்கிறதுனால பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று யாக்கோபு அறிவுரை சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு கூட நாம் கேட்டுக்கொள்கிற காரியங்கள் ஒருவேளை நம்முடைய இச்சைகளை நிறைவேற்றும்படி, நம்முடைய விருப்பங்களை மாத்திரம் நிறைவேற்றும்படி நாம் கேட்டுப்போம் என்றால் அதில் அப்படிப்பட்ட விண்ணப்பங்களை தேவா தேவன் அங்கீகரிக்க மாட்டார். சோ நம்ம கர்த்தாவே உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக இந்த காரியத்தை செய்யும் என்று சொல்லி கர்த்தருடைய விருப்பத்தின்படி, கர்த்தருடைய சித்தத்தின்படி நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தராய் தேவன் அந்த விண்ணப்பங்களை நமக்கு கேட்டு நமக்கு பதில் தருகிற தேவனா இருக்கிறார். எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செய்கிறார், அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை நாம் அவரை பற்றி கொண்டிருக்கிற தைரியம் என்று 1 யோவான்ல வாசிக்கிறோம். ஆமென். நாம் ஜெபிக்கும் பொழுது அவருடைய சித்தத்தின்படிதான் ஜெபிக்கிறோமா, அவருடைய சித்தத்தின்படிதான் கேட்கிறோமா என்று நாம் நம்மை உறுதிப்படுத்திக் கொண்டு நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாவே அவர் நம்முடைய ஜெபங்களை கேட்கிற தேவனா இருக்கிறார். நம்முடைய தேவா தேவன் ஜெபங்களை கேட்கிற தேவன். மாம்சமான யாவரும் உம்மிடத்துல வருவார்களாக, ஜெபத்தை கேட்கிறவரை மாம்சமான யாவரும் உம்மிடத்துல வருவார்கள். வசனத்தின்படி நாம் தேவா தேவனிடத்தில் தைரியமாய் போவோம். அவருக்கு சித்தமானபடி நாம் ஜெபிப்போம். அவருடைய வசனங்களை வாசித்து தியானம் பண்ணி அவருடைய வசனங்கள் வைத்து நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாவே கர்த்தராகிய தேவன் நம்ம ஜெபங்களுக்கு பதில் தருகிற தேவனா இருக்கிறார். நாம் நம்முடைய இச்சைகளின்படி விருப்பங்களின்படி செய்யாதபடி கர்த்தருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கை நிறைவேறும்படி ஒரு சித்தத்துக்கு நாம் அர்ப்பணித்து நாம் ஜெபிக்கும் பொழுது, ஒரு சித்தத்தின்படி உங்களுடைய சித்தத்தின்படியே ஆக்கடவது என்று நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாவே ஒரு சித்தத்தின்படி நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துகிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.